வணக்கம் டாக்டர் ஆனந்தி பிரபா வேலுமணி அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் இந்த தீபாவளியை எல்லோரும் நல்லா சேஃபாகவும் உடல் நலத்தோடையும் ஏன்னா ஏன் உடல் நலத்தோடையும் சொல்கிறேன் அப்படின்னா தீபாவளி அன்றைக்கி தான் நம்ம பறக்கிறது மிரக்கிறது ஓடுறது இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் நம்ம வந்து ஃபுட்டில் அதிகமாக அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிடுவோம் அதனால் நம்ம என்ன ஆகும் வயிறு அப்படின்னா பல உபாதைகள் பண்ணும் எந்த மாதிரி அப்படின்னா சிலருக்கு வயிறு காற்று ஏரியோ அல்லது வயிறு வலியல் உடனோ அல்லனா ஏற்கனவே பேஷண்ட் இருப்பாங்க முழங்கால் முட்டி வலி உடலில் எந்த இடத்துல பெயினோட இருப்பாங்க அவங்க எல்லாருமே இந்த மாதிரி தீபாவளியை நல்ல சுகமான தீபாவளியாக வலி இல்லாத தீபாவளியாக சு நலமோட தீபாவளியாக கொண்டாடணும் அப்படின்னா என்ன உணவு வேணாலும் சாப்பிடலாம் ஆனால் சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம என்ன சாப்பிடணும் அப்படின்னா நம்மளுடைய பாட்டிலாம் சொல்லியிருப்பாங்க ஏற்கனவே என்ன மாதிரி அப்படின்னா லேகியம் செஞ்சுருப்பாங்க இப்போ கூட கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லா கடைகள்லேயுமே தீபாவளி லேகியம் அப்படிங்கிற ஒரு லேகியம் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க ஆனால் நம்மளுடைய வீட்டிலேயே நம்மளுடைய முன்னே முன்னோர்கள் செஞ்ச மாதிரியாக வீட்டிலருந்தே செ ரெடி பண்ணி சாப்பிடக்கூடிய லேகியம் இருக்குது கருப்பட்டி பூண்டு லேகியம் இது அனைவருமே மூணு வேலையும் சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுட்டு வெந்நீர் குடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த உடலில் நம்மளோட ஜீரண மண்டலம் டைஜஷன் சிஸ்டம் இது எல்லாமே கரெக்டாகி நான் தேவையில்லாத கேஸு தேவையில்லாத ஃபேட்டு ஈஸியான டைஜஷன் எல்லாத்துக்குமே இந்த லேகியம் வந்து வழிவகுக்கும் இந்த லேகியத்தை எப்படி வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னா நம்மளுடைய பூண்டு நல்லா தட்டி வச்சுக்கோங்க ஒரு பவுல் அப்புறம் சுக்கு பவுடர் இருக்குது இல்லையா இப்போ அல்லைனா நாங்கெல்லாம் அந்த காலத்தில் எப்படின்னா சுக்கன் அம்மியில் தட்டி அரைச்சி வச்சுப்பாங்க இது ரெண்டையுமே நல்லா நெய்யில் போட்டு நல்லா வதக்கி காய்ச்சி வ கா பாகு காய்ச்சி வச்ச அந்த கருப்பட்டி சாரை ஊற்றி நல்லா கிண்டணும் கொஞ்சம் நெய் ஊற்றி கிண்டி அந்த லேகியத்தை இறைக்கிறணும் இல்லை இன்னும் எனக்கு கேஸ் நிறைய இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிடலாம் இது மட்டுந்தான் நம்மளுடைய கருப்பட்டி பூண்டு லேகியம் இதை நம்ம செஞ்சு மூணு வேலையுமே எடுத்துக்கோங்க இந்த ஒரு வார காலம் மொத்தமாகவே நீங்கள் எடுத்துக்கலாம் லைஃப்பில் எப்போவுமே கூட இதை வந்து ஹெவியாக நான்வெஜிடேரியன் சாப்பிட்றீங்கன்னா இந்த ஃபுட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஜீரண மண்டலம் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும்போது எந்த ஒரு பிரச்சனையுமே வராது இந்த மாதிரி வலி இல்லாமல் தீபாவளியை நலமோடு கொண்டாடுங்கள் நன்றி வணக்கம்